Deepavali special மோத்திச்சூர் லட்டுங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கடாயில் வந்து 1.75 கப்பு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். 1 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக இருக்கும். நான் எடுத்திருக்க மாவுக்கு 2 கப்பு மாவுக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் ஃபுட் கலரும் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பிசு பிசு வரதுலையும் காய்ச்சி எடுத்துக்கணுங்க. 2 மெசரிங் கப்பால் 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். சீனி எடுத்த கப்பாலே கடலை மாவும் எடுத்துருக்காங்க. ஜூஸ் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் லெமன் சாறு ஆட் பண்ணி இறக்குனோம்னா ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கடலை மாவுலேருந்து 2 கப்பு கடலை மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணி நம்ம உப்பு கொஞ்சோண்டு போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சோடாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் அந்த மாதிரி கோரி ஊற்றிடணுங்க. கோரி ஊற்றி நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிக்கணும். பல்ஸ் மூட்டில் போட்டு ஒரு அடி அடிங்க, நல்லா கொர கொரப்பாக கிடைக்கும். அப்புறமா நம்ம சீனி பாகில் போட்டு கிண்டி எடுத்தோம்னா மோத்திச்சூர் லட்டு ரெடிங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியும் கூடங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். ஒரு சுற்று தான் சுற்றணும், எடுத்துடணும். சுகர் பாவில் போட்டாச்சு. 3 பேஜாக போட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. எடுத்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணோம்னா நல்லா திக்காயிருங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா ஈரம் வற்றிரும். வற்றினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பும் வெள்ளரி விதையும் போட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி இறக்கி ஆற வச்சு உருண்டை பிடிச்சிக்கணுங்க. சூப்பராகிட்டு நல்லா ஆறிடுச்சு. உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் உருண்டை எடுத்துக்கோங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கடையில் கூட அந்த அளவுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க லட்டு கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.